கே கேனில் பெட்ரோல் வேணும்னா கூட தரமாட்டுறாங்க. த தந்தாக்கா மாட்டிக்க போகிறேன்னு தரமாட்டுறாங்க. எப்பவுமே வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தான் கலப்பாங்க. இந்த வாட்டி நிறைய கலந்துட்டாங்க, அதனால மாட்டிக்கிட்டாங்க.
இது தொடர்ச்சியாகவே இந்த பெட்ரோல் புகார் வருதாண்ணா?
ஆமாம், புகார் வருது.
நேற்று நைட்டு போட்டேங்க பெட்ரோல்.
ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து போட்டிருக்காரு பெட்ரோலு.
அங்கேருந்து நேற்று காலையிலேருந்து இதே ப்ராப்ளம் தான். இன்னைக்கு காலையிலேருந்து அதாங்க இருக்கு.
அவர் வண்டி ப்ராப்ளம், அவர் மெக்கானிக்னால அவரே பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் வண்டி ஏதோ ப்ராப்ளம்ன்றதுனால அவர் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பத்து பேர்ன்றதுனால இப்போ அவங்களாம் வந்திருக்காங்க.
என்ன சொல்கிறாங்கண்ணா?
கேட்டாக்கா எத்தனை நாள் கலந்துருக்கு இதில், கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் தெரியாமயே
ஒரு ஒரு ஆளாக சொல்லிட்டோம்.
ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் தெரியாமையே அவங்களா பார்த்து ஒருத்தர் ஒருத்தராக இது பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. ஆக்சுவலி இப்போ தெரிஞ்ச வாசி தான், அதாவது ரெண்டு மூணு பேருக்கு நடந்த பிறகு தான், அதுக்கப்புறம் ஒரு இருபது பேரை கண்டினியூவாக ஆன பிறகு தான் இது எத்தனால் இல்லை. ஆக்சுவலி இது எத்தனாலே இல்லை. எத்தனால்ன்றது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி தான் வரும். பெட்ரோல் பெட்ரோல் கூட தான் மிக்ஸ் ஆகியும். அதுவும் seventy five percentage petrol, twenty five percentage ethanol கலப்பாங்க. சரிங்களா? இது அப்படி அந்த மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள், seventy percentage petrol, twenty five percentage petrol தான். தண்ணி தான், தண்ணி தான், பியூராக தண்ணி தான் தெரியுது.
தண்ணி தான். இவர் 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 வண்டி
டென்சிட்டி கம்மியாக இருக்கு.
நான் இப்போ தாங்க போட்டேன், ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது.
இவர் வண்டியில் ஃபுல்லாகவே பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல்ன்றது மேலே மிதக்கும், ஏன்னா டென்சிட்டி கம்மி.
மெக்கானிக்கல் விட்டா எண்ணெய் போட்டியான்னு கேட்டாங்க.
தண்ணின்றது கீழே மிதக்கும், அதிகம். இது வந்து அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அடிக்கடிக்கு பண்ணுறதுனால இன்னைக்கு கொஞ்சம் இருபது பேர் வண்டி போட்டதுனால தெரிஞ்சிருச்சு.
உங்க பேரு?
வெற்றிவேல்.
நீங்க தாத்தா.
போட்டு போனேன், வண்டி அப்பப்போ நிற்கிதுன்னு ஒன்று அவர்கிட்ட ஒர்க் ஷாப் விட்டேன். என்ன இப்போ பெட்ரோல் இருக்குதான்னு கேட்டாங்க. இல்லை, இப்போ தான் இரநூறுபாய்க்கு போட்டு வந்தேன்ல, அதில் தான் ப்ராப்ளம் வருது. அதில் இப்போ ரெண்டு மூணு பேர் எங்கள் லைனில் இருக்கிறாங்க, நீ அதில் போட்டனால தான் அப்படியே வருதுப்பா அப்படின்னாங்க. அப்படி நேராக அங்கே வந்துருக்கேன், எல்லாம் இருக்காங்க. அதுக்கு என்ன முடிவு சொல்லுவாங்களோ பெட்ரோல் பங்க் சொல்லணும்.
நீங்கள்
இன்னைக்கு இல்லை, நேற்று நைட்டு போட்டேன் நான். நேற்று நைட்லேருந்தே இதே ப்ராப்ளம்.
நீங்கள் நீங்கள் போட்ட பெட்ரோல் தான் அது?
நேற்று நைட்டு ஒம்பதரை மணிக்கு போட்டேன் பெட்ரோல் நான். இன்னைக்கு காலையிலேருந்து நை நைட்லேருந்தே வண்டி பக்கு பக்குன்னு அடைச்சது. நான் சரி வேறு ஏதோ ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு மெக்கானிக் லோக்கல் மெக்கானிக் வச்சு பார்த்தேன். இன்றைக்கி தான் தெரியுது இதான் பிரச்சனைன்னு. இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
அதான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. முடிவு.